இந்தாத்தா.
இருடா, குடு போ. யோ, மூடிக்கிட்டு தின்னுங்க. இன்னைக்கு ஏதாவது கடன் கடன் சொன்னீங்க கட்டி இருக்க வேட்டி அவுத்துக்கிட்டு விட்டுருவேன்.
டேய் வாடா.
நைனா.
என்னடா?
ஆயா கிட்ட இட்லி வாங்கி கொடு நைனா.
டேய், நானே கடனுக்கு பயந்துட்டு ஒளிஞ்சிட்டு போயிட்டு இருக்கேன், உனக்கு இட்லி வேணுமா? வாடா.
டேய் திருட்டு நாயே, வாடங்க. ஏடா முக்காடு போட்டுட்டு போயிட்டா தெரியாதா?
இல்லாத 2 நாளா பல்லு வலி.
வாங்கின கடன் கொடுக்க வக்கு இல்ல, இதுல பொய் வேறயா?
சத்தம் போடாதாத்தா, மானம் போகுது.
ஐயா,
நான் என்ன மாச்சம்பளக்காரனா? 1ஆம் தேதி ஆனா டான் எடுத்து கொடுக்கறதுக்கு ஊருக்குள்ள ஏதாவது சாவு விழுந்தா தானே குழியில கொண்டு வந்து வைப்பாங்க, 4 காசு கிடைக்கும். நானும் ஒரு வருஷமா பாக்குறேன், ஊருக்குள்ள ஒரு சாவும் விழ மாட்டேங்குது. இதான் தானே அடம் பிடிக்குதுங்களா.
இப்படியே சொல்லிக்கிட்டு இருடா. நீயும் கடனை கொடுக்க போறதில்ல, நானும் வாங்க போறதில்ல. பிள்ளை வேற கையோடவே கூட்டு வந்துட்ட, என்ன பண்றது? இந்தா புடி.
வாங்கி நைனா. ஆத்தாவுக்கு கருண மனசு.
ஐயா,
ஆத்தா, உன் கடனை இன்னைக்கோ இல்ல நாளைக்கோ இல்ல நாளானைக்கோ கண்டிப்பா நான் அடைச்சிருவேன் ஆத்தா. அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு ஆத்தா. ஐயோ அடிங்க. டேய் கண்ணு, இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். ஆனா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு நீ என் குழிக்கு வந்துதாண்டி ஆகணும்.
வணக்கம்ண்ணே.
நீ வச்சுக்க.
டேய் பிச்சமணி, பிச்சமணி,
உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பிச்சை மண்ணு கூப்பிடாத, பிச்சை மண்ணு கூப்பிடாதுன்னு. என் பேரு பெகர் பெல்.
இந்த அநியாயத்தை பாத்தீங்களா ஐயா? என் பாட்டம் பேராச்சேன்னு அழகா பிச்சமணின்னு வச்சேன். இந்த நாதாரி பயவுள்ள பெக்கர் கிக்கர்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டு என்னையே மிரட்டுது.
யோ, நான் ஒண்ணும் உன் பாட்ட பேரை மாத்தி வச்சுக்கிறல. தமிழ்ல பிச்சைன்னா இங்கிலீஷ்ல பெக்கர்னு அர்த்தம், மணின்னா பெல்லுன்னு அர்த்தம். உன் பாட்டன் பேரை சேஞ்ச் பண்ணி பெக்கர் பெல்லுன்னு வச்சிருக்கேன். 4 எழுத்து படிச்சிருந்தா தானே. நான்சென்ஸ்.
ஏன்னா உன் பையன் இங்கிலீஷ்ல கூட பிச்சைக்காரனா பேர் வைக்கணுமா? ஒரு கோடீஸ்வரனை வைக்கப்படாது?
எப்படியா வைப்பான்? அது எனக்கு பிறந்ததாச்சே. ஏண்டா டேய், கணக்கு பிள்ளை வீட்டுக்கு முடி வெட்ட போச்சொன்னே, போனியா?
ஏ, எத்தனை தடவை அந்த பின்னாடி லோன்னு அலையிறது? வீட்டுக்கு போனா தோட்டத்துக்கு வர சொல்றான், தோட்டத்துக்கு போனா வீட்டுக்கு வர சொல்றான். செய்யற தொழிலுக்கு ஒரு மரியாதை வேணா. வேணா அந்த ஆளை இங்க வந்து வெட்டிக்க சொல்லு.
ஆமா, இவர் பெரிய கலெக்டர், எல்லாரும் இங்க வந்து வெட்டிட்டு போவாங்க. போடா எச்ச புறக்கி நாய.
மிஸ்டர் பாவாடை, கொஞ்சம் மரியாதையா பேசு. அப்பம் பிள்ளைங்கிறது வேறு, மரியாதைங்கிறது வேறு. நீ கை நாட்டு, நான் 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணிருக்கேன், அதை மனசுல வச்சுக்க.
ஏய், அந்த 8ஆம் கிளாஸ்னு சொன்னியே, அதுதான்டா நம்ம தொழிலுக்கே வினையா போச்சு.
அடாடாடா, எப்ப பார்த்தாலும் மாமா மச்ச மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே. மனைக்கார பிள்ளைங்களுக்கு முடி வெட்டணுமா? இப்பதான் ஆள் வந்து சொல்லிட்டு போகுது, யாராவது ஒருத்தர் போய் தொலைங்க.
கேட்டியாடா? அங்கேயாவது போய் ஒழுங்கா முடி வெட்டிட்டு குடுக்கறத வாங்கிட்டு வா, பொட்டி எடுத்துட்டு போ.
இந்த தகர டப்பாவை எவன் தூக்குறது? அந்த சீப்பும் கத்திரியும் கொடு. Bloody village father.
இங்கிலீஷ்ல திட்டிட்டு போகுது பாரு, அதுவும் அது தலையும்.
அந்த கிளாஸ் அடியா இந்த ஊத்து இப்படி வா. சாமி கொஞ்சம் சக்கரை போடுங்க.
போலீஸ் ஓடுங்கயா.
டேய், யாரு அது குழாயும் கோப்பமா வந்திருக்கானுங்க?
தெரியல மச்சான்.
வாடா கிட்டக்கா போய் விசாரிப்போம்.
ப்ளீஸ் வாங்க.
சாமிக்கு யார் வேணுங்க?
எங்கப்பா உங்க பிரசிடென்ட்?
வெளியூர் போயிருக்காருங்க சாமி. சாமி யாருங்க?
I am public development officer.
ஆபீஸுங்களா? டேய் சேர் எடுத்து போடுறா. சாமி 3 டீ போடுங்க. உட்காருங்க சாமி.
Thanks. Immediately I want to meet your president.
என்னடா இட்லி இட்லின்றாரு, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
ஒண்ணும் தெரியலையே.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து விவரம் தெரிஞ்சவங்க ஒருத்தர் ஊருக்குள்ள இருக்க மாட்டேங்கிறாங்களே. இந்த பிச்சுமணி கழுதை இங்கேயே சுத்திட்டு கிடக்கு, அதே மாதிரிடா காணோம்.
இதோ அவனே வரானே.
டேய் பிச்சுமணி, எங்கடா போன? உன்னை தாண்டா தேடிட்டு இருந்தோம்.
இங்கிலீஷ் பேப்பர் வாங்க டவுனுக்கு போயிருந்தேன். எனக்கு தான் நியூஸ் படிக்கிற தூக்கம் வராதே. ஆமா, அவங்க யாரு?
டேய், யாரோ ஆபீசராண்டா, டசு புசுன்னு இங்கிலீஷ்லயே பேசிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியலடா.
இங்கிலீஷ்ல பேசுனாங்க. நான் பாத்துக்கிறேன், நீங்க ஓரமா போய் நில்லுங்க. I am meeting. Hello
Hello,
I am Becker Bell.
Nice to meet you.
டேய், பிச்சுமணி இங்கிலீஷ் பேசுனது ஆபீசரே மிரண்டு எந்திரிச்சிட்டான் பாத்தியா? இதுக்கு தான் 4 எழுத்து படிச்சிருக்கணுங்கிறது.
I am public development officer coming from Madras. We are giving the loans every villages and
Yes yes, புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன். சார் கொஞ்சம் தனியா வரீங்களா?
Yes.
Come come.
சாமி, இது உங்க கையில்ல காலா நினைச்சுக்கங்க. சத்தியமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஏதோ ஒன்னு ரெண்டு இங்கிலீஷை வச்சு இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க தமிழ்லயே சொல்லுங்க சாமி, நான் புரிஞ்சுக்கிறேன்.
என்னது ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கான்? டே, இது என்ன தமிழா சட்டு புட்டுன்னு பேசுறதுக்கு? இங்கிலீஷ் ஆச்சே, இழுத்து இழுத்தாண்டா பேசுவாங்க.
அப்படியே சாமி?
ஆமா.
<laughs> Okay okay, done done.
என்னடா சொன்னாங்க?
அவங்க அரகுறை படிப்பு போல் இருக்கு, இங்கிலீஷே தெரியல. என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிப்போச்சு.
சரி, என்னதான் சொன்னாங்க?
இந்த காத்து மழையில வீடு இடிஞ்சு போச்சுல, அதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் 5000 ரூபாய் கொடுக்குறாங்களா, திருப்பி கட்ட வேண்டியதே இல்லையா?
அப்படியா?
ஆமா, அவங்க ஒரு பாறை ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுல கையெழுத்து போட்டு 50 ரூபாய் கட்டினா ஒரே வாரத்துல 5000 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஏண்டா பிச்சை, இடிஞ்ச வீட்டுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட்ல பணம் கொடுப்பாங்களா?
சுத்தமா இடிஞ்ச வீட்டு தான் கொடுப்பாங்க.
ஐயோ ஐயோ, ஊருக்கெல்லாம் நல்லது நடக்கும் போது எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாம போச்சே. போன மாசம் தானே அக்கம் பக்கத்துல எல்லாம் 5 10 வாங்கி புது வீட்டை கட்டி முடிச்சேன். இப்ப பார்த்து 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்களே, இவனுக்கெல்லாம் வாங்கி தின்னுவார்களே, என் வயிறு எரியுதே.
இங்க பாருங்க, உங்களுக்கு வீடு கட்ட எவ்வளவு செலவாச்சு?
500 ரூபாய் ஆச்சுடா.
500 ரூபா தானே கொடுக்கறது, 5000 ரூபா கொடுக்குறாங்கல்ல, வீட்டை இடிச்சு தள்ளுங்கண்ணே.
வீட்டை இடிச்சிடலான்ற?
இடிச்சிருங்க.
இடிச்சிடண்டா. இடிங்கடா பாரு.
இங்க என்ன சத்தம்? ஐயோ, நல்லா இருக்கிற வீட்டை ஏன் இடிக்கிற?
உனக்கு விவரம் தெரியாது. குறுக்க மறுக்க வந்து கடப்பாயில் விட்டாரு. போடே போடே போடினா.
அட பாவி, உனக்கு என்ன கேடு வந்தது?
இங்க வை. கொடு 50 ரூபா. நெக்ஸ்ட். கொண்டா. சொன்னாங்க. போலாம். நெக்ஸ்ட்.
கும்பிடுறேன் சாமி.
எங்க ஃபாதர், எங்க அப்பா, அவரும் கை நாட்டு தான். கொண்டா. நெக்ஸ்ட்.
தள்ளுது பாரு புறம்போக்கு.
என்னப்பா அவ்வளவுதானே சார், நீங்க போயிட்டு வரலாம்.
Thanks.
என்னடா என்ன விட்டுட்ட?
இவ்வளவு நேரம் எங்க போன?
ஏண்டா வீட்டை சுத்தம் அடிச்சுட்டு வர வேண்டாம்?
ஆஹா, என்னது 2 வாரம் 100 ரூபா?
ஏன் எனக்கு ஒண்ணு என் பொண்டாட்டி ஒண்ணு.
நியூசன்ஸ் சார், என் ஃப்ரெண்டு தான், தொலைது போட்டு கொடுங்க.
Okay okay.
இந்த ஊர்ல என்ன தவிர எல்லாமே கை நாட்டுக்கு தான்.
சரி, அப்ப நான் வரட்டுங்களா?
போயிட்டாங்க.
உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
சாமி, இவ்வளவு நேரம் இருந்தீங்க. பிரசிடண்ட் ஐயா வந்த உடனே ஒரு வேளை சாப்பிட்டு போலாம்ல.
ஐயோ, எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, நான் அடுத்த ஊரை பார்க்க வேண்டாமா?
பாருங்க.
அப்ப நான் வரேங்க.
போயிட்டாங்க. போயிட்டாங்க.
டேய் பிச்சுமணி, உன்னால எங்க எல்லாருக்குமே பணம் கிடைக்க போகுதுடா. உன் படிப்புக்கு நான் அடிமைடா.
Take it easy.
யார் அது ஜீப்ல வந்துட்டு போறது?
இது கூட தெரியாம நீங்க எதுக்கு சாமி இந்த ஊர்ல பிரசிடண்டா இருக்கீங்க?
ஏய்,
வந்து போறவங்க யார் தெரியுமா சாமி? கவர்மெண்ட் ஆபீசருங்க. அக்கம் பக்கத்து ஊர்ல எல்லாம் இடிஞ்சு போன வீட்டுக்கு பணம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்க நம்ம ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? ஏழை பாளைங்க மேல உங்களுக்கு அக்கறை இருந்தா தானே. நீங்க செய்ய வேண்டிய வேலையை ஒரு வெட்டியா நான் செஞ்சிருக்கேனுங்க.
என்னடா உளர்ற?
சுடல சொல்றது வாஸ்தவம் தாங்க. பக்கத்து ஊருக்கு போன ஆபீசரை மடக்கி சுடல தாங்க எல்லாருக்கும் பணம் கிடைக்க ஏற்பாடு பண்ணியிருக்கான். அடுத்த வாரத்திலேயே ஆளுக்கு 5000 ரூபாய் 5000 ரூபாய் கிடைக்குமாங்க.
என்னங்கடா ஆளாளுக்கு பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க? இப்பதானே பிடிஓ ஆபீசரை டவுன்ல நான் பார்த்து பேசிட்டு வரேன். அவரு ஒன்னும் பணம் கொடுக்கறதா அப்படி ஒண்ணும் என்கிட்ட சொல்லலையே.
அப்போ வந்துட்டு போனவர் யாரு?
நேக்கு தான் ஞாபகத்துக்கு வர்றது. போன வாரம் ரெட்டியார் பாளையத்துல 4 பேர் ஜீப்ல வந்து ஏமாத்திட்டு போயிருக்க. அவளா இருக்குமோ?
இருந்தாலும் இருக்கலாம். ஏண்டா வாரத்துக்குன்னு சொல்லி ஏதாவது பணம் வசூல் பண்ணிட்டு போனாங்களா?
ஆமாங்க, ஆளுக்கு 50 ரூபான்னு வசூல் பண்ணி கொடுத்தவங்க.
கரெக்ட், சந்தேகமே இல்ல. அதே 4 மெம்பர்ஸ் தான். நாட்டாம எல்லாரும் நல்லா ஏமாந்துருக்கா.
ஏண்டா அறிவு கட்டவனுங்களா, எவனாவது புதுசா வந்தா என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டீங்களா? கண்ணு மூடி தூக்கி கொடுத்துருவீங்களா?
பணம் போனாலும் பரவாயில்லைங்க சாமி, புதுசா கட்டின என் வீட்டையே இடிச்சு போட்டுனுங்க.
இவன் வீட்டை இடிச்சதோட நின்னாலும் பரவாயில்ல சாமி, எங்க எல்லாரும் வீட்டையும் எல்லாம் இடிக்க வச்சு விட்டான்.
எங்க புள்ள குட்டியில எல்லாம் நடுத்தரவுல நிக்க வச்சா சாமி.
அவனுக்கு தான் அறிவு கெட்டு போச்சு, உங்களுக்கு எல்லாம் புத்தி எங்கடா போச்சு? நீங்கெல்லாம் இந்த ஜென்மத்துல திருந்த மாட்டீங்கடா.
சாமி, என் மேல தப்பு இல்லைங்க சாமி. ஒரு எச்சி பொறுக்கி நான் நம்பி நான் ஏமாத்துங்க சாமி. கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா அது எங்க இருந்தாலும் தேடி பிடிச்ச அதை தலையை வெட்டி கொண்டு வந்து உங்க காலடியில் போடுற சாமி. ஒத்திங்க இன்னைக்கோட தொலைஞ்சான்.
எதுக்குடா நிக்கிறீங்க? போங்கடா போங்கடா போங்கடா, எல்லாம் போங்க. கொஞ்சம் ஏமாந்தா ஊரே எழுதி கொடுத்துருவானுங்க போல இருக்க. இவனுங்களை இப்படியே விட்டக்கூடாது. இவனுங்க திருந்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். சுத்த முட்டா பசங்க.
நாட்டாம நீங்க ஒண்ணும் அவ முட்டாளா இருந்தா தான் நீங்க பிரசிடண்டா இருக்க முடியும், இவாள்லாம் மெம்பரா இருக்க முடியும். அவ திருந்திட்டா நீங்க அட்ரஸே இல்லாம போயிடுவே.
என்னையா மிரட்டுற?
உண்மையைத்தான் சொல்றேன். ஆடு ஆடாத்தான் இருக்கணும், மாடு மாடாத்தான் இருக்கணும். அது மனுஷனா மாறவே கூடாது. அப்பதான் நீங்க நீங்களா இருக்க முடியும், நான் நானா இருக்க முடியும்.
அம்மா அம்மா உங்களை தான். ஏம்மா?
ஏயா என்ன பார்த்தா உனக்கு அம்மா மாதிரி தெரியுதா?
அதுலம்மா வந்து சும்மா ஒரு மரியாதைக்காக தான் சொன்னேன்.
என்னையா மறுபடியும் அம்மாங்கிற? சரி, என்ன விஷயம்?
இந்த வேட்டவலம் கிராமத்துக்கு எப்படி போகணும்?
வேட்டவலமா? நான் அங்கதான் போறேன், பின்னாடியே வா. ஆமா, வேட்டவலத்துல யார் வீட்டுக்கு போகணும்?
இந்த ஊருக்கு நான் புதுசா வந்திருக்கிற வாத்தியாரு.
என்னது வாத்தியாரா? ஐயோ, நீங்க வாத்தியாருன்னு தெரியாம உங்ககிட்ட மரியாதை இல்லாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க சார்.
அப்படி ஒண்ணும் நீ தப்பா பேசலையாம்மா?
நீங்க தசபுசன் ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசியிருந்தா ரொம்ப படிச்சவரு, பட்டணத்துல இருந்து வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். நீங்க வேஷ்டியை கட்டிக்கிட்டு தமிழ்ல பேசவே ஏதோ கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னு நினைச்சிட்டேன்.
அப்போ இங்கிலீஷ்ல பேசினா தான் நாட்டுல மரியாதை இருக்குன்னு சொல்ற.
ஆமா சார், படிச்சவங்கன்னா இங்கிலீஷ்ல தான் பேசணும், அப்பதான் மத்தவங்க மதிப்பாங்க.
அவ்வளவுதானே விடு. உங்க ஊர்ல எல்லா கிட்டையும் இங்கிலீஷ்லயே பேசி அசத்திடுறேன்.
அண்ணே, நீங்க நடுத்தெருவுக்கு வந்து போதாதுன்னு எங்க எல்லாரையும் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டீங்களா அண்ணே?
அந்த பாவிகிட்ட அப்பவே சொன்னேன், வீட்டை இடிக்காதே இடிக்காதேன்னு. கேட்டானா ரெண்டு கண்ணு தெரியாத எண்ணெயில நடுத்தருவுல உட்கார வச்சுட்டான்.
ரெண்டு கண்ணும் தெரிஞ்ச நானே வெளியே உட்கார்ந்து இருக்கும் போது கண்ணு தெரியாத நாய் நீ வெளியே உட்கார்ந்த என்ன, உள்ள உட்கார்ந்த என்ன, எல்லாம் ஒண்ணுதாண்டி.
இந்த மாதிரி நாங்க எங்கனே போய் குடியிருக்கிறது?
எங்காவது குப்பை குழியில் போய் குடியிருக்கடா. என்னமோ நான் வேணும்னு மாதிரி என்னையே நோண்டி நோண்டி கேக்குறீங்க. அந்த எச்சி பொறுக்கி நாய் பேச்ச கேட்டு நான் ஏமாந்துட்டேன். நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்? ராத்திரில இருந்து அதை வலை போட்டு தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. அது மவன் கிடைச்சா இன்னைக்கு.
அட எசக்கே, நான் சொன்ன மாதிரி நீ வக்கீல் நோட்டீஸ் கொடு, அந்த ஆள் தானா பொண்ணு அனுப்புறான் பாரு. இந்த பெக்கர் பெல் பேச்ச கேட்டவங்க இது வரைக்கும் யாரும் கெட்டு போனது இல்ல. எனக்கு 4-5 ஆபீசர் தெரியும், அவங்கள வச்சு இந்த காரியத்தை முடிச்சிடலாம். நான் சொல்ற கேளு. ஐயோ
புடிங்கடா அவனை. டேய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன் மகனே.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் நிக்க மாட்டேன்.
உன் கால் ஒடிச்சு சூப் வச்சு குடிச்சிடுறேன். டேய், காலடியே அடிச்சு தரமட்டமாக்கிட்டியாடா.
ஐயோ பாருங்க,
அந்த எச்ச பொறுக்கி நாயை விடாத.
ஐயோ ஏமா, ஐயோ
யாரு கை கிடைச்சாலும் விடாதீங்க, புடிச்சு கொடுங்க ஐயா. ஐயா பட்டக்காரர புடிங்க. டேய் நில்றா நில்றா டேய் நில்றா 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 டேய் நில்றா டேய்.
அப்பா, ஐயோ
ஓடுன சொறி போடுவேன்.
அண்ணா விட்டுருங்கண்ணே விட்டுருங்கண்ணே.
டேய், உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என் வீட்டை தான் இடுக்கி வச்சேன், காலனியில் இருக்கிற எல்லா வீட்டையும் இடுக்கி வச்சிட்டியேடா. ஊருக்குள்ள நான் தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டியேடா.
அண்ணா என் மேல தப்பு இல்ல அண்ணே. வந்தவங்க அரோகர இங்கிலீஷா என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இல்லாட்டா இங்கிலீஷ் படிச்ச நான் ஏமாறுவானா?
டேய், இனிமே உன் வாயிலிருந்து இங்கிலீஷ் வந்தது இதுலயே போட்டுருவேன்.
Excuse me,
இப்பதானே சொன்னேன் இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு.
நான் எங்க பேசுறேன், இவர்ல பேசினாரு.
எவர்ரா?
இதா
excuse me, I am Sivaraman, coming from Madras.
என்ன
கவனிச்சிங்களா? அன்னைக்கு வந்தவங்களை இதே மாதிரி இங்கிலீஷ் பேசி தான் கை கொடுத்தாங்க.
டே, அவங்க குழா சொக்காயெல்லாம் போட்டுட்டு சீப்பு இல்லடா வந்தாங்க
திருட்டு பசங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ல தானே வருவாங்க.
அப்படிங்கிற.
ஆமா, அன்னைக்கு தான் நான் ஏமாந்துட்டேன். இன்னைக்கு பாருங்க உங்களை ஊரே பாராட்டு செய்யறேன்.
ஓ,
ஏன் சார் நீங்க கவர்மெண்ட்ல இருந்து தானே வரீங்க?
Yes.
மக்களுக்காக பொது சேவை செய்யலாம்னு வந்திருப்பீங்களே.
எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
எல்லாம் ஒரு அனுபவம் தானுங்க சாமி.
ஆஹா,
ஏன் சாமி இப்படி எத்தனை பேர் நீங்க கிளம்பி இருக்கீங்க?
இந்த மாவட்டத்துக்கு 42 பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் வெவ்வேறு ஊருக்கு போயிருக்காங்க. நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன்.
ஓ, இதுக்கு ட்ரைனிங் எல்லாம் வேற கொடுக்குறாங்களா சாமி? டேய், திட்டத்தோட தான் கிளம்பி இருக்கானுங்க, இவனை விட்டக்கூடாது.
அண்ணா பேசாம இருங்க. நீங்க பிரசிடண்ட் தானே பாக்கணும்.
ஆமா.
வாங்க, என் கூட வாங்க வாங்க வாங்க
ஆமா, யார் பாது?
நேத்துக்கு வந்தானுங்களே 50 ரூபா அந்த குரூப்.
ஓஹோ, அந்த பாட்டியா?
சாமி நீங்க பாருங்க சாமி.
வாங்க.
டேய் திருட்டு படுவா, இன்னைக்கு நான் பொளந்து போடுறேன் அவனை பொளந்து.
ஏண்டி சனியனே, வீட்டுக்குள்ளே துப்புரியே, வெளியே போய் துப்ப வேண்டியது தானே?
யார் பாத்தி சனியா என்ன? என் வீடு சோத்த உட்காந்துட்டு என்னைய சனியங்கிறியா? இது என் வீடு, நான் அப்படித்தான் துப்புவேன். போ போ போ.
அப்படியே இடிச்சேனா?
இடிச்சிருவியா? என் கை பூ பறிக்குமா? ஐயோ ஐயோ, அடிக்கிறாளே கொல்றாளே, இங்க கேட்க ஆதி இல்லையா? ஐயோ ஏண்டா டேய், மகள் சிம்பாரதி அண்ணன் மகளை அடிச்சு விரட்டிட்டேன். அவன் எங்க இட்லி கடை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். எங்க தெருப்பறிக்கிறத பொறுக்கி கூட நடுவுல விட்டுட்டேன். அவன் என்னைய அடிக்கிறான் மிரட்டுறான். கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா?
சாவுற காலத்துல ஏன் லபோ திபோ அடிச்சுக்கிறேன்?
ஆமா, நான் மட்டும் தான் சாக போறேன். நீங்க எல்லாரும் முளையடிச்சு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க போறீங்க.
வர்ற ஆத்திரத்துக்கு
கொல்றியா? கொல்லுடா கொல்லுடா, கொல்லு போட்டுறா கொல்லு போடுறா.
நாட்டாமே ஃபேமிலி ஃபைட்டா
வந்துட்டான்.
நாட்டாமே செத்த அப்படி வர்றீல, சின்ன மேட்டர். பஞ்சாயத்து
வீட்டு பஞ்சாயத்தை தீக்க முடியல, இவன் ஊர் பஞ்சாயத்தை தீக்க போறானா?
வாங்கோ, நானும் எத்தனையோ அக்கிரமத்தை பார்த்திருக்கேன், ஆனா இது மாதிரி ஒரு அக்கிரமத்தை பார்த்ததே இல்ல. பார்த்தேடா பார்த்தேடா, ஊருக்கு வந்த புது வாத்தியார என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
யார் யா இவர் இப்படி எல்லாம் பண்ணது?
வேற யாரு பண்ணுவா? அந்த வெட்டியானும் நாவீனும் பையனும் தான்.
எங்கடா அவனுங்க? எங்க இருந்தாலும் அவனுங்களை புடிச்சு இழுத்துட்டு வா.
அதை கொண்டாந்து கட்டி போட்டு வச்சிருக்கேன் சாமி.
அவனுங்க தோலை உரிச்சிடுற இன்னைக்கு.
ஐயோ அம்மா.
ஏண்டா உங்க மனசுல என்ன வேணா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்க திருந்தவே மாட்டீங்களா? ஊருக்கு புதுசா வந்த வாத்தியார இப்படி கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சிருக்கீங்க.
ஐயோ நான் இல்ல சாமி.
இன்னும் இல்ல,
அவனை விட்டுட்டு என்ன அடிக்கிறீங்களே?
உன்னாலதான்டா.
இருங்க இருங்க, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க.
டேய், இதுதான் உனக்கு கடைசி முறை. இன்னொரு தடவை இப்படி செஞ்ச ஊர்ல இருக்க மாட்டேன்.
அவன் பண்ண தப்புக்கு என்ன போட்டு அடிக்கிறீங்களே நீங்க?
பயமுடுற. டேய், இந்த நாய்ங்களை அவுத்து விடுற. நீங்க வாங்க.
முதல்ல என்ன அவுத்துடுங்க. டேய் ஏண்டா என்ன அவுத்துடு சொன்னா? ஐயோ
அடிங்க.
ஐயோ சாமி,
சாமி.
ஏங்க நீங்க தான் வாத்தியார்னு வாயை திறந்து சொல்லக்கூடாதா?
எங்க வாயை திறக்க விட்டாங்க, பிச்சு உதறிட்டாங்களே.
காட்டு முராண்டி பசங்க. நேத்து அப்படித்தான் 4 பேர் வீட்டுக்கு லோன் வாங்கி கொடுக்கறேன்னு ஏமாத்தி இருக்கிறானுங்க. அவனுங்களை விட்டானுங்க, உங்களை போட்டு பிச்சு எடுத்திருக்கிறானுங்க. இவனுங்களை ஊருக்குள்ள வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குதே, அது எனக்கு தான் தெரியும்.
பாவம் படிக்காத ஜனங்க, நல்லது கெட்டது தெரியல. 4 எழுத்து படிச்சிருந்தா எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கே புரியும்.
படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி இவனுக்கு திருந்தவே மாட்டானுங்க. ஆடு மாடு இவாள்லாம் ஒண்ணு.
காத்தாயி,
எங்க போயிருந்த? இத்தனை நாள் உன்னை பார்க்கவே முடியல.
சந்தைக்கு வியாபாரத்துக்கு போயிருந்தேன். 5-6 சோடி செருப்பு வித்துச்சு. அப்படியே உன் ஞாபகம் வந்துச்சு. அதான் பூ அல்வா எல்லாம் வாங்கி வந்தேன். இந்தா. என் கத்தாயி, நான் உன் கழுத்துல தாலி கட்டி 5 வருஷம் ஆகுது. நான் எத்தனை நாளைக்கு தான் சத்திரஞ்சாவடியே கதின்னு கிடக்கிறது? நீ உங்க ஆத்தா வீட்டிலே இருக்கிறது. நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரவே முடியாதா?
எங்க அப்பா என்ன எப்பவுமே இப்படியே இருந்துருவாரா? என்னைக்காவது ஒரு நாளைக்கு கண்டிப்பா மனசு மாறுவாரு. அது வரைக்கும் உனக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பையா. உன் கையாலேயே இந்த பூவை வச்சுடியா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதையா.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. அம்மா
கொட்டும். இனிமே இந்த பக்கம் வந்த உன் காலை ஒடிச்சு விடுவேன். அறிவு கெட்ட கழுத, அவன் கூட சாவாசம் வச்சுக்காத வச்சுக்காதன்னு உனக்கு எத்தனை நேரம் சொல்றது? இனிமே அவன் ஏதாவது கொடுத்தான்னு வாங்கின எனக்கு பொண்ணே இல்லைன்னாலும் பரவாயில்ல, உன்னை அடிச்சே அடிச்சே கொன்னுடுவேன்.
மாமா, உங்க வாயால அப்படி சொல்லாதீங்க மாமா.
அடி செருப்பால. யாரடா மாமாங்கிற? ஓஞ்சாதி என்ன ஏஞ்சாதி என்ன? நீ நாலு இடத்துல செருப்பு தைச்சு பிழைக்கிற பையன், நீ வந்து என்ன மாமாங்கிறியா? இத வர்றா, என் உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் என் பொண்ணு பக்கத்துல உன்னை நெருங்க விட மாட்டேன். போடா.